கனடாவில் சம்பள அதிகரிப்பில் ஏற்படவுள்ள மாற்றம், மக்கள் கடும் அதிருப்தி. கனடாவில் மணித்தியால சம்பள அதிகரிப்பு கோடை காலத்தில் அறிவிக்கப்பட உள்ளது. குறைந்தபட்ச மணித்தியால சம்பள அதிகரிப்பு குறித்து பொருளியல் நிபுணர்கள் தகவல் வெளியிட்டுள்ளனர். குறைந்தபட்ச மணித்தியால சம்பள அதிகரிப்பு வரவேற்கப்பட வேண்டியது என்ற போதிலும் அதிகரிப்பு தொகை போதுமானது அல்ல என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கனடாவின் நுனாவட் பிராந்தியத்தில் அதிகூடிய மணித்தியால சம்பளமாக $19 காணப்படுகிறது. Ontario, Manitoba, Prince of Edward தீவுகள் மற்றும் சஸ்கச்சுவான் மாகாணங்கள் மற்றும் பிராந்தியங்களில் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 1ஆம் திகதி தொடக்கம் சம்பளம் அதிகரிக்கப்பட உள்ளது. சஸ்கச்சுவான் மாகாணத்தில் குறைந்தபட்ச மணித்தியால சம்பளம் $2 அதிகரிக்கப்பட உள்ளது. கனடாவில் மிகவும் சம்பளம் குறைவான மாகாணமாக சஸ்கச்சுவான் கருதப்படுகிறது. எனினும் வாழ்க்கை செலவு அதிகரிப்பு பிரச்சினைக்கு மத்தியில் இந்த சம்பள அதிகரிப்பு போதுமானது அல்ல என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வீட்டு வாடகை, மளிகை பொருட்களுக்கான விலை அதிகரிப்பு போன்ற காரணிகளினால் நெருக்கடி நிலைமை உருவாக்கியுள்ளது.